திமுக அப்படின்னாவே வந்து தீய சக்தி திமுக அப்படின்னாவே ஊழல் திமுக அப்படின்னாவே கலெக்ஷன் ஏஜென்ட் திமுக கமிஷன் ஏஜென்ட் அதனால சொல்ற மக்களே நாங்க நூறு ரூபாய் கொடுத்துட்டோம் சிரிச்சு பேசிட்டோம் பிரெஸ் கிட்ட கூட சொன்னேன் சார் கல்யாணத்துக்கு கூப்பிடுறாங்க சார் ஒருத்தர் கல்யாணத்துக்கு கூப்பிடுறாங்க எனக்கு இப்ப கதலி அண்ணன் வீட்டுல ஒரு கல்யாணம் கதலி என்ன பிடிக்காதுன்னு வச்சுப்போம் எனக்கு நல்லா பிடிக்கணும் அவங்கள சும்மா சொல்றேன் வேற யாரும் சொன்ன கோச்சி பாருங்கிறதுனால கதலையண்ண வீட்டில் கல்யாணம் ஆனால் கதலையா என்ன வேண்டாம் கதலையெண்ணா வேண்டாம்ப்பா வேற யாராவது வச்சுப்போம் திமுக காரன் கல்யாணம் நான் திமுக கார வீட்டுக்கு போறேன் எனக்கு பிடிக்காது இருந்தாலும் போறேன் அவங்க சொல்றாங்க சார் நீங்க ஊர்ல பெரியவங்க உங்க தலைமையாக தான் கல்யாணம் நடக்குது சரி போறேன் போயிட்டு எனக்கு திமுக காரன் பிடிக்காது அதுக்காக நம்மளால சொல்ல முடியுமா நீங்க நல்லா இருக்க மாட்டீங்க சொல்ல முடியுமா மாப்பிள்ளையும் பொண்ணு வாழ்த்து தான் வரணும் நல்லா இருப்பீங்க நல்லா சந்தோஷமா இருப்பீங்க நல்லா குழந்தை குட்டியோட நல்லா இருப்பீங்க நல்லா சம்பாதிச்சு அது மட்டும் ஒரு பார்த்து சொல்லணும் திமுக கரங்கிட்ட நீங்க சுயமா சம்பாதிச்சு வரணும் மத்தவங்க காசு அடிக்க கூடாது நல்லா சுயமா சம்பாதிச்சு நல்லபடியா வாங்கினா வாழ்ந்து தெரிவிப்போம் அதுதான் திருவிழா ராஜ்நாத் சிங் எங்களுடைய ராணுவ அமைச்சர் சொல்லி இருக்கிறாரு நல்லபடியா பாராட்டி பேசியிருக்காரு கலைஞர் கருணாநிதி பாராட்டி பேசுறாரு அது என்ன தப்பு உடனே இபிஎஸ் அவர்கள் ஓ சார் யூபிஎஸ் அவர்களுக்கு நான் இன்றைக்கி ஒன்றே ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன் சார் இங்க யாருனே தமிழக மக்கள் மறந்துட்டாங்க உங்களுக்கு தெரியல ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவை என்னன்னா உங்களுக்கு ஒரு இபிஎஸ்னா யாருன்னு தெரியல மக்களுக்கு கொங்கு பகுதியில் இருக்கிற மக்களே உங்களை மதிக்கிறது கிடையாது அதனால் உங்களுக்கு உங்களுடைய அந்த ஏரியாவிலையே உங்களுக்கு மதிப்பு இல்லைன்னும் போது தமிழகத்தில் மதிப்பு இருக்கா நீங்க தலைவர் அண்ணாமலை அவர்களை பத்தி பேசுறதுக்கோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பத்தி பேசுறதுக்கோ உங்களுக்கு எந்த விதையும் தகுதி கிடையாது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தகுதி உங்களை யாரெல்லாம் கைபிடிச்சு குட்டு மேலே கொண்டு வந்தாங்களோ அத்தனை பேருக்கும் துரோகம் செய்த ஒரே ஒரு தகுதி தான் உங்களுக்கு இருக்கே தவிர வேற எந்த தகுதியும் உங்களுக்கு கிடையாது அத்தனை பேருக்கும் துரோகம் செஞ்சுட்டீங்க அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கும் துரோகம் செஞ்சுட்டீங்க அண்ணன் டி அவர்களுக்கும் துரோகம் செஞ்சுட்டீங்க அம்மையா சசிகலா அவர்களுக்கும் துரோகம்

யாருமே விரும்பலைங்க தவிர அதனால சொல்றேன் மொத்த தமிழகமும் விரும்பக்கூடிய ஒரு தலைவர் இருக்கிறார் அது பாஜகவங்க மொத்த தமிழகமும் இவரு எங்களுடைய எதிர்காலம் அப்படி அது பிஜேபியில தான் இருக்கிறாங்க அவருக்கு பேர் தான் திரு அண்ணாமலை ஐ பிஎஸ் அழகன்